இப்போ இந்த த்ரீ ஹண்ட்ரட் லெவல் கார்ட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் cartography அதனுடைய சிலபஸை நாங்கள் பார்க்க முடியும். இதுல நீங்க பார்க்கலாம் உங்களோட சிலபஸ் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏழு தலைப்புகளாக இதுல போடப்பட்டிருக்கு. கொண்டு வந்து இன்ட்ரடக்ஷன் டு cartography, படவரை கலைகளுக்கு அறிவு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு மெப் அண்ட் cartography techniques, அதாவது நிலவரைபடங்களும் படவரை கலைய நுட்பங்களும். அப்ப அதுக்குள்ள உபபிரிவுகளாக நிறைய போடப்பட்டிருக்குது. இடம் சார்ந்த எண்ணக்கருக்கள், ஆஹ் புவியியல், மற்றது வெளி சார்ந்த அம்சங்கள், மேப்பில் காணப்படுற அம்சங்கள், மற்றது இந்த பௌதிக அம்சங்களை எவ்வாறு வாசித்தல், மற்றது அதிலிருந்து அந்த அம்சங்களை வந்து வேறுபடுத்தி பௌதிக அம்சங்களை வேறுபடுத்தி வரைதல், பிறகு அந்த ஆஹ் படங்களுக்கு இடையிலான ஒப்பீடு செய்தல் அல்லது விவரணப்படுத்தல் போன்ற விஷயங்கள் உள்ளடக்கியதாக ஆஹ் அடுத்த சாப்டர் இருக்கு. அதாவது விளக்கப்படம் ஒன்று கம்பாயிரம் படங்களை தான் கூடுதலாக அதுக்குள்ள கொண்டு வராங்க. ஒன்று கம்பாயிரம் ஒரு விளக்கம், ஒரு படத்தொண்டை நாங்கள் இப்படி ரீட் பண்றது, cartography ஒரு மேப் கொண்டு அப்படி ரீட் பண்றது போன்ற விஷயம். அப்புறம் அடுத்தது நாங்க பார்த்தோம்னா பகுப்பாய்வு என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. குவான்டிடேட்டிவ் அனலைசிஸ், அளவைசார் பகுப்பாய்வு, ட்ரைனேஜ் வடிகால், மற்றது வீதி வலையமைப்புகள், ஸ்பேஷியல் அனலைசிஸ் லேண்ட் யூஸ், அதாவது நிலப்பயன்பாடு பற்றிய இடம்சார் பகுப்பாய்வு, நிலப்பயன்பாடு, எலிவேஷன் தரை உயரம் தொடர்பான பகுப்பாய்வு, அதாவது ட்ரைனேஜ் வடிகால் பங்கு, இந்த வடிகால் தொடர்புடைய பகுப்பாய்வுகள், நதியோடு தொடர்புடைய பகுப்பாய்வுகள், அடுத்தது வீதி வலையமைப்போடு தொடர்புடைய பகுப்பாய்வுகள், நிலப்பயன்பாடோடு தொடர்புடைய பகுப்பாய்வுகள், அடுத்தது உயரத்தோடு தொடர்புடைய பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லி இந்த பகுப்பாய்வுகள் வந்து ஒவ்வொரு டெக்னிக்ஸ் வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு பகுப்பாய்வு செய்யணும்னு சொல்லி கொண்டு போகும். அடுத்தது நாங்க பார்க்கணும்னா ஏரியல் போட்டோகிராஃபி, விமான ஒளிப்படங்கள். இந்த விமான ஒளிப்படங்களை வந்து நாங்க வாசிக்கிறது எப்படி வாசிக்கிறதால் இந்த படங்களை பார்த்து இதான் விளங்கி கொள்றோம், அந்த வாசிக்கிறது. பிறகு அந்த விமான ஒளிப்படங்களை இருக்கிற சில அம்சங்களை வந்து ஆஹ் வேறொரு தாள்ல அல்லது வேறொரு பேப்பருக்கு மாத்துறது.
பிறகு அந்த விமான வழிப்படங்கள் தொடர்பான விமான வழிப்படங்கள் தொடர்பான பகுப்பாய்வுகள், விளக்கமளித்தல் போன்ற விஷயங்களை செய்யும். கொண்டு வந்து cartography சொன்னால் அதனுடைய அறிமுகம், பிறகு இந்த மேப்போட இடவிளக்கப்படம் தொடர்பான அறிமுகம், இடவிளக்கப்படம் தொடர்பு மற்றும் தொடர்பான விடயங்கள், ஒழுக்கமான மேப்போட தொடர்பட்ட விடயங்கள் வரப்புக்குள்ள பெரிய பரப்பு, இது முக்கியமான பரப்பு. இல்ல ரெண்டு கேள்வி வாதம் நினைக்கிறது. அடுத்த பகுப்பாய்வுகள் ஒரு கேள்வி வேற. அதுக்குள்ள வார பகுப்பாய்வுகள்ல எங்களுக்கு நான்கு வகையான பகுப்பாய்வுகளை பார்த்துனாங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா விமான ஒளி படங்கள் ஒரு கேள்விக்கு வார பகுதி. அடுத்த பார்த்தீங்கன்னா வெதர் மேப்ஸ் வானிலை படங்கள், இதுவும் ஒரு கேள்விக்கு வார கேள்வி. ஒரு கொண்டு குறி சொல்லி வாரம் ஒரு கேள்வி. அடுத்த பார்த்தீங்கன்னா geographical information system and future of cartography, கிட்டத்தட்ட நவீன படவரைகளையே அல்லது புவியிடம் சார் தொழில்நுட்பம் தொடர்பான இதுல ஒரு கேள்விக்கு வாரம். அப்ப எங்களுக்கு இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கேள்வி, இதுல ரெண்டு கேள்வி, மற்ற எல்லாம் ஒரு ஒரு கேள்வி, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இதனுடைய சில மறந்து வைத்தல் ஸ்டாட்டிஸ்டிக் அதாவது புள்ளி விவரவியல் நுட்பங்கள் ஒரு கேள்வி. ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு தலைப்புகள் சொல்லப்பட்டது. எட்டு கேள்விகள், இதுல இருந்து ரெண்டு கேள்விகள் வரும். இதுக்குள்ள இருந்து சில ஒரு கேள்விகள் வராமல் ஒரு செக்ஷனுக்குள்ள இருந்து வராம போகலாம், அல்லது திருக்குறிப்பு அடிப்படையில் வரும். இதான் அந்த வினாத்தாள். வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேள்வி வார அமைப்பும் தலைப்பும் இது சரிதானே? அப்ப நாங்க இந்த விடயங்களை நாங்க பார்க்கும் போது தலைப்பு cartography தொடர்பாக நாங்க பார்க்கறதுக்குள்ள இந்த ஒவ்வொரு கேள்விகளை செய்யக்கூடிய மாதிரி உதாரணமா வானிலை படங்கள்னா இதை கொஞ்சம் டீப்பா நல்ல கிளியராக நாங்க எக்ஸாம் கிட்டவாக நான் கூடுதலாக பார்க்கக்கூடிய இதை எப்படி செய்கிறது, நீங்க பயப்படவே தேவையில்லை. அதை செய்யக்கூடிய அளவுக்கு பயிற்சிகள் இதுகள் வழங்கப்படும். விமான ஒளி படங்கள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அப்படி நாங்க செய்யணும். பகுப்பாய்வோட சம்பந்தப்பட்ட கேள்விகள் அப்படி செய்யணும். புவியிடம் சார் தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எப்படி செய்யணும். புள்ளிவிவரவியல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இப்படி நாங்க ஒவ்வொரு கேள்வியும் எப்படி நாங்க அணுகிறது, அதுல இருந்து கூடுதலான புள்ளி எப்படி பெறலாம் உங்களுக்கு இந்த வகுப்பு விளங்கப்படும். சரிதானே? இதுல வந்து எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொன்னா இந்த இந்த குறிப்பிட்ட விஷயம் மேப்போட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கூட ப்ராக்டிக்கல் ஒர்க் தான் செய்வோம். இதுக்கு நான் என்ன செய்ய என்றால் ஒரு வகுப்பு இதுல வந்து சூழ்நிலை போகும் இந்த விடயங்கள் எல்லாம் எல்லாம் போனதுக்கு பிறகு உங்களோட எக்ஸாம் எதிர்கொள்றது திட்டவாக ஒரு நாளைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய மாவட்டங்கள்ல குறிப்பாக ரெண்டு இடங்களை நான் இப்போதைக்கு தெரிவு செய்திருந்தேன்.
மட்டக்களப்பில் திருகோணமலை அல்லது அடுத்தது வந்து கண்டியில் நடைபெறும். இதுல வந்து இலவசமாக நேரடியாக நடத்தப்படும். இங்கே வந்து இது இதுக்குரிய பயிற்சியும் அதே மேலதிகமாக இருக்கிற சில சந்தேகங்களை நீங்க கேட்டுக்கொண்டு போகக்கூடிய வழியும் நான் செய்வேன். சரி, இப்ப தொடர்ச்சியாக வகுப்புக்கு இணைந்திருக்க வேண்டியது உங்களுடைய. அடுத்தது இந்த வினாத்தாள் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் வினாத்தாள் கட்டமைப்பு. முதலாம் வினா கட்டாய வினா என்றால் எல்லா செக்ஷனுக்குள்ளேயும் வந்து ஒரு கேள்வி போடுறாங்க. சில கட்டமைப்புகளை மாற்றலாம். இதுதானே கட்டமைப்புகளை மாற்றலாம், மாற்றக்கூடும். எல்லா கேள்வியும் அதாவது எல்லாத்துக்குள்ளேயும் வந்து போடுவாங்க ஒரு கேள்வி. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக நான்கு கேள்வி தெளிவாக இருபத்தஞ்சு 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 இதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு போய். அடுத்தது ரெண்டாம் மூன்றாம் வினா, ரெண்டாவது செய்யணும் அல்லது மூன்றாவது செய்யணும். ரெண்டு ரெண்டு வினாவா போடுவாங்க. இதுல இருந்து ஏதாவது இடவிளக்க படமா பகுப்பாய்வு இப்ப ரெண்டு கேள்வியில ஏதாவது ஒன்று செய்யணும். நாலாவது ஐந்தாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க, விமான ஒளி படம் அல்லது நவீன படவரைக்கலை போடுறாங்க. இது மாற்றியும் போடலாம். இதுல வந்து நீங்க விமான ஒளி படம் செய்ததா இருந்தால் நவீன படவரை கேள்வி வந்து செய்யப்படும். அது நவீன படம் செய்ததா இருந்தால் விமான ஒளி படம் செய்யப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வானிலை படம் புள்ளி விரவியல். இதுல வந்து வானிலை படம் செய்தால் புள்ளி வரை செய்ய தேவையில்லை, இல்லை புள்ளி வரை செய்தால் வானிலை படம் செய்ய தேவை. இப்படி அந்த கேள்வி கட்டாயம் பொதுவாக வந்து மாறக்கூடும். அப்ப நீங்க எப்படி செய்யலாம் தானே, சில எவ்வளவு நேரம் இதை விடலாம் இதை விடலாம் அப்படி நாலு சீக்கிரம் மூணு சீக்கிரம் விட்டு நீங்க நேரம் படிக்கலாம் கொடுத்தார் அவர்கள் என்ன செய்யலாம், அது மாற்றக்கூடும். ஆகவே இந்த ஒரு கட்டமைப்பு தான் கட்டமைப்பு இதில் அதிக வரும் என்ற ஒரு நம்பாமல் அவ்வளவு செக்ஷனை செய்யக்கூடிய ஒரு இயலுமையுடைய ஆட்களாக நீங்க மாறும். சரிதானே? அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இதை கொண்டு போவோம். அதுல என்னென்னத்தை இப்போ கொண்டு போறன்றது தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். சில விடயங்களை புள்ளி விவரவியல் சிலதுல வந்து தொடர்ச்சியாக போகும். சரிதானே? இது வந்து உங்களோட வினாத்தாள் கட்டமைப்பு எப்படி இருக்குன்ற விஷயத்தை நான் பார்த்துருக்கேன். இப்ப இதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய வகுப்புகள் போக போகுது. இன்றைக்கு இணைஞ்சிருக்கிற நீங்க உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் சொல்லிக் கொள்ளுங்க. இதுதான் இதனுடைய சம்மரி. சிலபஸ் என்னன்னு பார்த்துருக்கேன், படவரை கலையை தான் போகும். இது எப்படி நாங்க பார்க்க போறோம்னு பார்த்துருக்கிறோம். இதுல வந்து கேள்வி எப்படி இருந்து பார்த்துருக்கிறோம். இதை இதை நாங்க எப்படி பார்க்க போறோம், என்ன செய்ய என்ன செய்ய போறோம் அப்படின்ற விஷயத்துல இப்ப நான் என்ன செய்ய போறேன் என்றால், முதற்கட்டமாக இந்த பாடத்துறை தொடர்பாக இந்த பாடத்தோடு தொடர்புடைய விடயங்கள் நான் சில விடயங்களை முன்னுக்கு இந்த இந்த பாடத்துக்குள்ள இருந்து நான் என்ன செய்ய போறேன், மனனம் செய்யக்கூடியது அல்லது நீங்க கொஞ்சம் எந்த நேரமும் டச்சில் இப்போ முன்னுக்கு செய்தால் மறக்க மாட்டீங்க என்ற மாதிரி பகுதிகளை நான் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு போவேன். சரிதானே? முன்னுக்கு கொண்டு போவேன். அதை கொண்டு முன்னுக்கு முடிச்சு சொன்னா எனக்கு ஈஸியா இருக்கும், உங்களுக்கும் ஈஸியா இருக்கும். சரிதானே? எனக்கும் ஈஸியா இருக்கும், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்ப அந்த ஒரு வேலை திட்டத்தை நான் முன்னுக்கு கொண்டு போவேன். சரியோ? அந்த ஒரு வேலை திட்டத்தை நான் முன்னுக்கு கொண்டு போவேன். அப்ப அதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளணும். முதலாம் அதுக்கு நீங்க தயாராகி கொள்ளணும். பிறகு மற்றது, அதாவது இலகுவிலிருந்து கடின நிலையை நோக்கி நாங்க போவோம். அது பிரச்சனை. அதே நேரம் குறுகிய பரப்பு கொண்ட பகுதிகளில் இருந்து கூடிய பரப்பு கொண்ட பகுதிகள் நோக்கி நாங்கள் போவோம். மேக்சிமம் வந்து இந்த டிஸ்பிளேயில வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலோட எவ்வளவுக்கு நான் அதை காட்டியிருக்கோம் அந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலோட செய்து காட்டிக்கிட்டு போவோம். எழுத்து வடிவத்துல வச்சு கொண்டோ அல்லது அதை நோட்ஸா வாய்ச்சி கொண்டோ போற ஆள் இல்லை. ஆகவே ப்ராக்டிக்கல் வைஸ் அவ்வளவுக்கு உங்களுக்கு அதை காட்டிலுமோ அவ்வளவுக்கு இது காட்டப்படும். சரிதானே? இப்ப இந்த பாடப்பரப்பு என்னன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பாடப்பரப்புக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயும் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதையும் சொல்லியிருக்கிறேன். கேள்வி கட்டமைப்பு எப்படி இருக்குதுன்ற விடயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். நாங்க இந்த இந்த வகுப்பு கூடாக எப்படி நாங்க அதை கொண்டு போக போறோம்ன்ற விஷயம் சரிதானே? உங்களுடைய நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உண்மையாகவே வேறு இடத்துகள்ல கிளாஸுக்கு போறாங்களாண்டால் யாராவது அவர்களை நீங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது வந்து இலவச வழிகாட்டல் வகுப்பு. இந்த கிளாஸ் யூடியூப்போ அல்லது இந்த வகுப்புகளோ இலவச வழிகாட்டல் வகுப்பு. இதுக்குரிய புத்தகங்கள் என்கிட்ட இருந்து அப்படின்னா அந்த புத்தகங்கள் வந்து நான் பிடிஎஃபா போட மாட்டேன். இது என்னுடைய பாலிசி. புத்தகங்களை போட இயலாது தானே, நாங்கள் ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து செய்யறது. அந்த புத்தகங்களை நீங்க கடையில வாங்கி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது எங்களோட நிறுவனத்திலேயே நீங்க போட எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம். புத்தகம் எடுத்துக்கொள்ற ஆட்களுக்கு மட்டும் அந்த ஒரு சின்ன ஒரு புத்தகம் இருக்கும். அந்த ரிவிஷன் ஆட்கள் வந்து போஸ்டர்ல வந்து ஒரு சின்ன ஒரு உதவி இருந்தால் அதை செய்யும். அதோட மற்றபடி மற்ற எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்கும். அதுல நீங்க அந்த அடிப்படையில எங்களுக்கு ஒரு கேள்வி பேப்பர் நான் சாதாரணமாக இன்றைக்கு கேள்வி பேப்பரை மட்டும் காட்டும்.
இதுதான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லெவலுக்கு கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த ஒரு எக்ஸாம் பேப்பர். அப்ப இதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா கேள்வி வினா கட்டமைப்பு பாருங்க, ஏழு வினாக்கள் இருக்கிறோம். ஏழு வினாக்கள்ல வந்து நீ நான்கு வினாக்களுக்கு கூட அளிக்கும். அதே நேரம் ஒவ்வொரு பகுதியில இருந்து மூன்று பகுதியாக இதை சாரி ஆஹ் பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பதிமூணு, பதினாறு, நான்கு பகுதியாக போட்டிருக்கீங்க. பகுதி ஒன்று வந்து கட்டாயம், பகுதி ஒன்று வந்து கட்டாய வினாவை தான் இருக்கு. ஏன்னா ஒரு கேள்வி தான் போட்டிருக்காங்க, அந்த ஒன்றத்தில் இங்கே ஆகும். அது எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி அந்த கேள்வி வந்துருக்கு கட்டாயம் வினா. அப்புறம் மற்றது கேள்வி நான் சொன்ன மாதிரி ரெண்டு கேள்வி போடுவாங்க. ரெண்டாவது பகுதி ரெண்டுல ரெண்டு மூணு மண்டா இதுல ஒன்றை வச்சு வேணுமா இல்லை வச்சு வேணும். பகுதி மூன்றுல பார்த்தீங்கன்னா ஆஹ் விமான ஒளி படத்தோட சேர்ந்து அது செய்யணுமா இல்லை நவீன பட வரைகலையில செய்யணும். பகுதி நான்கு பார்த்தீங்கன்னா வானிலை படம் செய்யணுமா அல்லது புள்ளி விவரவியல் செய்யணும். இப்படி என்ன செய்திருக்காங்க சொன்னால் இவற்றை மாற்றி இருக்கிறார். அதனை இவற்றை மாற்றி இருக்கிறார்கள். இந்த வினா கட்டமைப்பு இப்படி நான் சொன்ன மாதிரி இருக்கு. அப்ப நீங்கள் நான் என்ன செய்ய போறேன்னா இந்த எல்லா பகுதிகளும் பார்க்கணும். எது முக்கியத்துவம் இல்லை எது முக்கியம்ன்ற மாதிரி நினைச்சு கொண்டு பார்க்கலாம். எல்லாவற்றையும் நீங்க சரிசமமாக பார்க்குற முடியும். சரி, இந்த எக்ஸாம் பேப்பர் வந்து நீங்க ஆஹ் செய்யறதுக்கு ஏற்ற வகையில வழிகாட்டல்ன்றது இருக்க போகுது. இதுல வந்து எங்களுக்கு இந்த இந்த கேள்வி பகுதி ரெண்டுல வாரதுதான் கொஞ்சம் ப்ராக்டிக்கல். இதுக்கு தான் கட்டாய இடவிளக்கப்படம் வேண்டும். இது நான் இறுதி கட்டத்துகளுக்குள்ள கொண்டு போவோம். பிரச்சனை வந்து இறுதி கட்டத்துக்குள்ள இந்த கேள்விகளை நான் கொண்டு போவோம். முன்னுக்கு நான் பார்க்கணும். இதுதானே அனலைசிங் எல்லாம் இருக்கும். முன்னுக்கு ஏன்னா இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பகுதி மாதிரி உடைச்சு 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 முடிச்சு முடிச்சு போக போக எங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப நாங்க ஒரு கேள்வியா முடிச்சு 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 போக போக நாங்க பெரும்பாலும் பின்னுக்கு இருந்து முடிச்சு வர மாதிரியா செட் பண்ணுவோம். கூடுதலாக ஒவ்வொருல ஒன்றை செஞ்சு கொண்டு வரோம். நாங்க அப்புறம் இதுக்குள்ள இந்த இதுக்குள்ள வரும். இது வந்து பொது ஓவராலாக எல்லாத்தையும் வச்சு முடிச்சு வரும். சரிதானே? இப்படித்தான் என்னுடைய வகுப்பு இருக்க போகுது. இன்றைக்கு வந்து இந்த அறிமுக வகுப்பாக போட்டு cartography அறிமுக வகுப்பு.
நாளைய தினம் முதலாவது என்ன பா பாடப்பகுதி, என்ன பாடப்பகுதி இன்னத்துக்குள்ள இருந்து நாங்க நடக்க போகுது, நாளைய தினத்திலிருந்து நடக்கிற வகுப்பு தொடர்ச்சி எந்த பாடப்பகுதி நடக்க போகுது, எந்த கேள்வி செய்யக்கூடிய மாதிரி நடக்க போகுதுன்ற விஷயம் தொடர்பாக நான் நாளைக்கு குறிப்பிட்ட வந்து போடுவோம். அப்போ தொடர்ச்சியாக வகுப்பு நடக்கும் என்றால் உண்மையாக தொடர்ச்சியாக இருக்கும். அப்படியும் இதை இந்த செக்ஷன் வந்து கொஞ்சம் கடினமானது, உண்மையாக சொல்ல கடினம். இதுக்குள்ள வந்து உங்களுக்கு படம் தொடர்பான நாலேஜ் வரும், கணனி சாரி கணித அறிவு தேவை, தொழில்நுட்ப அறிவு தெரிஞ்சிருக்கணும். சில விஷயங்களை வந்து அதாவது விளங்கி கொள்வது தொழில்நுட்ப ரீதியான அறிவு தெரிஞ்சிருக்கணும், ப்ராக்டிக்கல் வைஸான நாலேஜ் தேவை. ஆகவே கட்டாயம் நீங்க என்ன செய்யுங்க, கூடுமான வரைக்கும் இந்த வகுப்பில் மேக்சிமம் ஜாயிண்ட் ஆக பாருங்க. சிலதுகளை வந்து வீடியோ ரெக்கார்டிங் போடும், போடாமல் இல்லை. ஆனால் அந்த ரெக்கார்டிங் மட்டும் உங்களுக்கு உதவாது. ஏனென்றால் சில விஷயங்கள் ரெக்கார்டிங் சில அதை கட் பண்ணிருப்பேன். நான் வந்து ஒரு விரிவுரையாக செய்கிறபடியால் அதை சில விடயங்களை பொருத்தமற்ற பேச்சு வழக்குகள் இருந்து என்றால் அது பேச்சு அல்லது உரையாடல்கள் இருக்குமா இருந்தால் எல்லாம் கட் பண்ணத்தானே வேணும். அதனால் கட். ஆனால் கிளாஸ் இவ்வளோ எல்லாம் கிடைக்கும். அடுத்தது யூடியூப் நீங்க பார்க்கலாம். யூடியூப் இதான உங்களுக்கு நீங்க பார்க்கலாம், அது உங்க சேனலை பார்க்கலாம். ரைட். அப்ப சில விடயங்கள் அதோட சம்பந்தப்பட்ட இந்த பாஸ் பேப்பர் இதுகள் எல்லாம் வந்து நான் எங்களோட வெப்சைட்ல போனது வெப்சைட் அட்ரஸை வந்து நான் உங்களுக்கு டைப் பண்ண அதே முழுக்க பார்த்துக்கொள்ளுங்க. நீங்க சில விஷயங்கள் கேட்கறத விட அதில் நீங்க நேரடியாக போய் பார்க்கலாம். சில விடயங்கள் என்ன நீங்க கேட்கலாம். இல்லாத பட்சத்தில் வெப்சைட் வந்து எங்களுக்கு THAVASI LEARNING CITY இதுதான் நம்மளுடைய வெப்சைட். இப்போ இந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால போய் எல்லாத்தையும் உங்களுடைய கிட்டத்தட்ட மேக்சிமம் செய்யலாம். கடந்த கால பாஸ் பேப்பர் அல்ல சிலபஸ், அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி ஹேண்ட் அவுட்ஸ் அதெல்லாம் போட்டி. இப்போ இதோட சம்மந்தப்பட்ட வீடியோஸ்களை நீங்க பார்க்குறீங்க. சிலதுகளை நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கோம், சிலதுகளை வந்து ஓப்பனாக எல்லாருக்கும் பார்க்க வச்சிருக்கோம். அதாவது வீடியோ வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஃப்ரீ தான், ஆனாலும் அந்த பொருத்தமானதை பொருத்தமான இடத்துல போடுவோம். இது வந்து எங்களுக்கு யூடியூப் வந்து அதே போல THAVASI LEARNING CITY. இந்த ரெண்டு கூடாக நீங்க என்ன செய்யலாம்னா உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெரும்பாலான விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. எனக்கு கேட்டு நான் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்றது லேட் ஆகினால் நீங்கள் செய்யலாம். சரிதானே? ஆகவே இந்த இலவசமான வகுப்பு உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தாலும் தான் இனிமேல் இணைஞ்சு கொள்ள சொல்லுங்க. சில பகுதிகள் இதில் இருக்கிற சில பகுதிகள் வந்து உயர்தர மாணவர்களுக்கு உங்களுக்கு சேமாக இருக்கிற பகுதி. உதாரணமா சொல்ல வழிகிட்டா இந்த புள்ளிவிவரவியல் என்ற பகுதியும் புவி இடம்சார் தொழில்நுட்பம் என்ற பகுதியும் இந்த ரெண்டு விஷயம் வந்து உயர்தர மாணவர்களுக்கும் உங்களுக்கும் சேர்ந்த பகுதி. அப்ப இது ரெண்டும் தான் படிப்பீங்க கூட சில வழிகளில் உயர்தர மாணவர்கள் ஜாயின் ஆவாங்க. நான் சொல்ல வர என்னத்துக்கு சொன்னால், உங்களுக்கும் உங்களுக்கு நடக்கிற விஷயம் லிங்க் வந்து சில அவர்களுக்கு போடும். அந்த நேரத்தில் அவர்கள் கூடுதலாக வந்தாங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்? உங்களால கலந்து கொள்ளலாம் போய் இந்த நூறு பேர் தானே லிமிட் இருக்கு. அப்ப அதை அதை கவனத்துல கொண்டு நீங்க என்ன சொல்லணும்னு சொன்னால், நேரத்தோட டைமுக்கு நீங்க ஜாயின் ஆகிக்கணும். ஏன்னா லிங்க் வந்து எங்கட த்ரீ ஹண்ட்ரட் லெவலுக்குரிய குரூப்ல முதல்ல போடும். ஐந்து நிமிடத்துக்கு பத்து நிமிடத்துக்கு முதல்ல அல்லது ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னர் போடும். ஒரு இரண்டு மூன்று நிமிடத்துக்கு முன்னர் தான் ஏ லெவல் குரூப்ல போடும். அதால பெரும்பாலும் அந்த குரூப்பை கொஞ்சம் பார்த்துக்கணும், டைமுக்கு சேர்த்துக்கணும். சரிதானே? இதுதான் இந்த வகுப்பை பற்றிய வகுப்பு எப்படி போக போகுது, என்ன சிலபஸ், எப்படி பேப்பர், அப்படி என்னென்ன படிக்கணும், யார் யார் உங்களோட இது ஜாயின் ஆகுவாங்க, எந்தெந்த டைமில் எடுக்கும். நான் பெரும்பாலும் இந்த டைம்ல ரெண்டு மணிக்கு போகிறதா கூடுமானது பகல் டைம்ல இரவு டைமாக தான். இந்த டிஸ்பிளேயை வச்சு கொண்டு செய்வேன். சில வழிகளில் நேரடியாக ஒயிட் போர்டே பயன்படுத்தி சிலர் வைக்கிறது முயற்சி பேர் அது கிளியர் இல்லை, அதனால தான் பயன்படுத்துறது இல்லை, இரவு நேரம் தான். ஆகவே இது இலவச, இது இதுக்கு எந்த வித கட்டணங்களும் இல்லை. உங்களுக்கு தேவையான ஒரு சம்பந்தப்பட்ட புத்தகம் மட்டும் நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. சரிதானே? அடுத்தது இந்த செக்ஷனுக்கு சொன்ன போல நிலவரை படங்கள் மற்றும் படவரை நுட்பங்கள் இந்த செக்ஷன். அதே போல இதோட சம்பந்தப்பட்ட சில செக்ஷன் இருக்கு, வானிலை படம், ஆஹ் இந்த பகுப்பாய்வு இதோட சம்பந்தப்பட்ட விஷயம் நேரடியான ஒரு வகுப்பு சில மாவட்டங்களில் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இலவசம், அதுக்கும் கட்டணம் இல்லை. நீங்க யாருமே வந்து கலந்து கொள்ளலாம். இல்லை ஆஹ் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சந்தேகம் கேட்கிறன்றதுக்குரிய சந்தேகங்களை வந்து கேட்டுக்கொள்ளலாம். கூடுதலான முன்னுரிமை வந்து ஆஹ் தொடர்ச்சியா வாரவங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து இதுல விளங்காதவங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கத்தானே வேணும். அந்த முன்னுரிமை அடிப்படையில் சில வழிகளை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம். அப்படி ஒன்றை நான் ஒழுங்கு செய்வேன். நீங்க யோசிக்க தேவையில்லை. திருச்செந்தூர் இடையிலிருந்து நீங்க ஒரு துட சங்கல்பம் பூண்டு அதுக்குரிய ஒரு கொப்பி அதுக்குரிய இதோட தயார்படுத்திக் கொள்ளுங்க. யூடியூப் டேட்டாவை போட்டுக்கொள்ளுங்க, ஜூம் டேட்டாவை போட்டுக்கொள்ளுங்க, இது எல்லாத்தையும் நீ போட்டுக்கொள்ளுங்க. பெரும்பாலும் ஆஹ் செய்திகள் எடுத்துனா உங்களுக்கு இதை வகுப்புல தொடர்ச்சி இணையக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதானே? ஆஹ் அடுத்தது இதுல இதுதான் அந்த விடயம். மேலதிகமாக ஏதாவது விடயம் வந்து நீங்கள் நேரடியாக எனக்கு உங்களுடைய சந்தேகங்கள் இதுகளை வந்து நீங்கள் வாய்ஸ்லையோ அல்லது மெசேஜிலோ டைப் பண்ணி நீங்கள் போடலாம். போன் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்து அல்லது குறைச்சி பண்ணியிருந்தேன், நான் பிஸியாக இருப்பேன். இப்போ நீங்கள் வாய்ஸ்லையோ அல்லது டைப் பண்ணி மெசேஜ்லையோ நீங்கள் இதை போட்டு என்னுடைய வாட்ஸ்அப்லையோ உங்களுக்கு போட்டு சந்தேகங்களை கேட்கலாம். போன்கள் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சி கொண்டு சரி. நான் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன்.